அந்த துப்புரவு பணியாளர்கள் படுற கஷ்டம், அந்த வேதனை நீங்கள் நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். உங்கள் கால் பணிந்து கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு பௌர்ணமி மறுநாள் கிரிவலம் வர யாராக இருந்தாலும் ஒரு நாள் நின்று போய் அந்த கிரிவலம் பார்த்துட்டு வாங்க. குப்பை தொட்டி அவ்வளோ குப்பை தொட்டி ஆகிவிடும். வழிநடுக்க குப்பை தொட்டி, வழிநடுக்க பிளாஸ்டிக் பாட்டில். எப்படி இருக்கும் அந்த ஊரோட நிலைமை? அங்கே இருக்கிற மக்களுடைய சூழ்நிலை நினச்சி பாருங்க. அவங்க காலையிலேருந்து பிஸ்னஸ் பண்ண முடியுமா? அதை பண்ண முடியுமா? அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? அங்கே இருக்கிற மாடுகள் எல்லாமே அந்த கிராமம். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி மிகப்பெரிய நகரம் கிடையாது. சாதாரண மக்கள் வாழக்கூடிய ஒரு பூமி. எல்லாருமே ஆடு மாடு எல்லாருமே அங்கே பராமரித்து வச்சுருக்காங்க. இந்த பிளாஸ்டிக்கில் ஆடு மாடு சாப்பிடுது, பாதிக்கப்படுது. இது ஒரு பெரிய ப்ராசஸ். நம்ம மக்கள் ஒரு ஒரு இப்படி நடந்தாலும் இந்த பின்பக்கம் நடக்கிற விஷயத்தை தெரிய மாட்டேங்குது. நிறைய வனவிலங்குகளுக்கு உணவு கொடுக்குறீங்க. பல பேர் சொல்லிட்டாங்க, ஐயா கொடுக்காதீங்க, நீங்கள் அந்த பழக்கத்தை ஏற்படுத்தினீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு கொடுத்துட்டு போயிடுறீங்க, மறுநாள் அந்த மான உணவு கடைன்னு சொல்லிட்டு காத்துனுக்கு இங்கேருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணுது, அடிபட்டு மயில் செத்து போகுது, மான் செத்து போகுது, குரங்கு செத்து போகுது. இதுக்கெல்லாம் காரணம் யார்? எது கொடுக்குறீங்க? அதுக்கான வாழ்வாதாரத்தை உண்மையிலே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் அரசாங்கமும் காட்டுக்குள்ளே பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் கொடுத்து தான் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த டேஸ்ட்டை கொடுத்துட்டு போயிடுறீங்க, மறுநாள் அதை எதிர்பார்த்து எதிர்த்து காத்திருக்கும் போது பல அசம்பாவிதம் நடக்குது. ஆனால் தயவு செஞ்சு எங்கள் இறைவனோட வாங்க, சிவபெருமானை முழுமையாக நினைங்க. அன்னதானம் குறிப்பிட்ட இடத்துல கொடுக்குங்க. ஏற்கனவே அங்கே நிறைய ஆசிரமம் இருக்குது. நிறைய ரொட்டீனாகவே 3 வேளையும் உணவு தரக்கூடிய ஆசிரமம் அங்கே உண்டு. திருவண்ணாமலையில் போனால் உங்களுக்கு உணவுன்ற விஷயத்துக்கு தட்டுப்பாடு என்றைக்குமே கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் கிடையாது, ரொட்டீனாகவே கிடையாது. அதனால் இந்த அன்னதானத்தை தவிர்த்து பல விஷயங்களை செய்யலாம். அதையே பிரதானமாக 10 இப்போ 20 அடிக்கு 20 அடிக்கு ஒரு முறை அன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துனே இருப்பாங்க. எவ்வளோ தான் ஒரு மனுஷன் சாப்பிட முடியும்? அதை எப்படி டிஸ்போஸ் பண்ண முடியும்? இதை பற்றி கொஞ்சம் மக்கள் தயவு செஞ்சு கிரிவலம் வர பக்தர்கள் இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் அங்கே இருக்கிற மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் மகேசனுக்கு செய்யக்கூடிய சேவை. இறைவன் அது வந்து சிவபெருமான் எல்லாத்தையும் இருக்கக்கூடிய பரம்பொருள் அவர். ஆனால் இந்த ஒழுக்கம் அந்த கட்டுப்பாடு உங்களுக்கு இருந்துச்சுன்னாவே உண்மையிலே உங்கள் பிரார்த்தனை அவ்வளோ அற்புதமாக நிறைவேறும். அதனால் சிவன்கிட்ட வரும்போது பொறுமையாக வாங்க, அடக்கமாக வாங்க, தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாமல் வாங்க.